Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்ததாக காலுறையின் மீது மசஹ் செய்யும் முறை. காலுறையின் மேல் பகுதியில் லேசாக தண்ணீரால் தடவினாலும் கூடிவிடும். வெறுமனே காலுறையின் கீழ்ப்பகுதியில் மட்டும் தடவினால் போதாது. இரண்டாவது முறை, மசஹ் செய்வதன் சிறந்த முறை வலக்கையை காலுறையின் விரல் பகுதியிலிருந்து மேல் நோக்கியும் இடக்கையை காலுறையின் பின்பகுதியிலிருந்து விரல்களை நோக்கி முன்பாகவும் சேர்த்து தடவ வேண்டும். மசஹ் செய்யும் போது விரல்களை சேர்த்து வைக்காமல் பிரித்து பிரித்து வைக்க வேண்டும். 3 முறை மசஹ் செய்வது சுன்னத்தல்ல. 3 முறை தடவுவதோ அல்லது மசஹ் செய்வதற்கு பதிலாக கழுவுவதோ மக்ரூஹ் ஆகும். மக்ரூஹ் என்ற தரத்தில் இருக்கு. ஏனெனில் கழுவுவதால் காலுறை கிழிந்து விடலாம்.